Tecno பிராண்ட்லேன்னு பார்த்தீங்கன்னா Camon thirty சீரியஸில் ஒரு நாலு ஸ்மார்ட் ஃபோன் லான்ச் பண்ணுறாங்க. ஆல்ரெடி நேற்று ஒரு வீடியோ போட்டோம் Tecno Camon thirty five G smart ஃபோனை பற்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Tecno Camon thirty Pro five G smart ஃபோனை பார்க்க போகிறோம். இந்த ஸ்மார்ட் ஃபோனில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சோனி சென்சார் கேமராலாம் கொடுத்துருக்காங்க, டால்பி அட்மாஸ் ஆடியோ குவாலிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பங்கமான ஒரு ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன ஃபியூச்சர் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். இதான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ராசஸர்லேருந்து போவோம். ப்ராசஸர்னு பார்க்குறப்ப MediaTek Dimensity eight thousand two hundred processor use பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்மார்ட் ஃபோனில் செவன்ட்டி டுவெண்ட்டி ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா eight thousand two hundred processor use பண்ணியிருக்காங்க. ஸோ மீடியா டெக்லேயே டாப் எண்டான ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கேமிங்க்கெலாம் சொல்லவே வேணாம், பயங்கரமான ஒரு ப்ராசஸராக தான் கொடுத்துருக்காங்க. கேமிங்காக பார்த்தீங்கன்னா நைன் லேயரில் பார்த்தீங்கன்னா gaming grade cooling system option கொடுத்துருக்காங்க. மொபைல் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ஃபோர்டீனில் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மொபைலோட டிசைன் பார்க்குறப்ப ட்ரெண்டியான டிசைன் கொடுத்துருக்காங்க. கிளாசிக் ஜூம் ரிங் டிசைன் பார்த்தீங்கன்னா கேமராக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் டிசைன் மேக் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கலர் வேரியன்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்மார்ட் பிரீத்திங் லைட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த லைட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுறப்ப இல்லை நோட்டிஃபிகேஷன் வரப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி பிளிங்க் ஆகிற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லைட் பார்த்தீங்கன்னா பேக்கில் கேமராக்கு பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கில் பேனல்னு பார்க்குறப்ப ரெண்டு டைப்பான பேனல் இந்த ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிளாஸ் அண்ட் லெதர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிளாஸ் மாடலோட திக்னஸ்னு பார்க்குறப்ப செவன் பாயிண்ட் சிக்ஸ் எயிட் எம்எம்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் லெதர்னு பார்க்குறப்ப செவன் பாயிண்ட் எயிட் எம்எம்ல பார்த்தீங்கன்னா திக்னஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் வேரியண்ட்டில் ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைனில் இந்த ஸ்மார்ட் ஃபோன் மேக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் கேமரான்னு பார்க்குறப்ப ட்ரிபிள் கேமரா செட்டப் பேக்கில் கொடுத்துருக்காங்க. மெயின் கேமரான்னு பார்க்குறப்ப ஃபிஃப்டி மெகா பிக்சலில் பார்த்தீங்கன்னா Sony I M X eight nine zero sensor use பண்ணியிருக்காங்க. ஸோ சோனி சென்சாரில் பார்த்தீங்கன்னா பேக்கில் மெயின் கேமரா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓஐஎஸ் ஸ்டெபிலைசேஷன் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வருது. ஸோ மெயின் கேமராலே பார்த்தீங்கன்னா நல்ல இம்பார்ட்டன்ஸ் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் செகண்டரி கேமரான்னு பார்க்குறப்ப ஃபிஃப்டி மெகா பிக்சலில் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த அல்ட்ரா வைட் ஆங்கிளே பார்த்தீங்கன்னா மேக்ரோ ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த செகண்டரி கேமராவில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிஃப்டி மெகா பிக்சலுங்கிறப்ப தரமான கேமரா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸ்டார்ட் கேமரான்னு பார்க்குறப்ப டூ மெகா பிக்சலில் டெப்த் சென்சாரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கில் உள்ள மூணு கேமராவும் பார்த்தீங்கன்னா தரமாக கொடுத்துருக்காங்க. செல்ஃபி கேமராவை பொறுத்தவரையும் ஃபிஃப்டி மெகா பிக்சலில் auto focus selfie camera option கொடுத்துருக்காங்க. அண்ட் வீடியோ ரெக்கார்டிங்னு பார்க்குறப்ப ஃபோர் கே சிக்ஸ்டி ஃப்ரேம்ஸ் வரையும் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸும் இந்த ஸ்மார்ட் ஃபோனும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் டிஸ்பிளேக்கு ஒரு ஓன் டிஸ்பிளேன்னு பார்க்குறப்ப சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சில் பார்த்தீங்கன்னா full H D plus AMOLED display use பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல டிஸ்பிளே இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெஃப்ரெஷ் ரேட் பார்க்குறப்ப பங்கமான ஒரு ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹெச்எஸ்எட்டில் பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் ரேட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் in display finger print option கொடுத்துருக்காங்க. And wet finger touch operation option இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஈரமாக இருக்கிறப்பையும் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்குங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பேட்டரின்னு பார்க்குறப்ப ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச்க்கான பேட்டரி கொடுத்துருக்காங்க. செவன்ட்டி வாட்ஸில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. And type C charging port தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பயங்கரமாக ஒர்க் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜீரோ டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டி மினிட்ஸில் கம்ப்ளீட் ஆகுங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆடியோன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு டுவெல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க டால்பி அட்மோஸ் ஆடியோ குவாலிட்டியில். And X axis linear motor option வருது ஸ்மார்ட் ஃபோனில். நெட்ஒர்க் ஃபைவ் ஜி வரையும் அவைலபிள் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ்னு பார்க்குறப்ப டுவெல் ஜிபியில் மட்டும்தான் ரேம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபைவ் டுவெல் ஜிபி வரையும் இன்டர்னல் ஸ்டோரேஜ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபைனலாக அந்த ஸ்மார்ட் ஃபோனோட எக்ஸ்பெக்டபிள் ப்ரைஸ்னு பார்க்குறப்போ twenty five thousand to thirty five தௌசண்ட்குள்ளே கொடுக்க அதிகமாக சான்சஸ் இருக்குது. இதில் உள்ள ஸ்பெக்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமாக கொடுத்துருக்காங்க. பட் டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டிக்குள்ளே கொடுக்க அதிகபட்ச சான்ஸ் இருக்குது. ஏன்னா நல்ல ஸ்மார்ட் ஃபோனாக கொடுத்துருக்காங்க. ஸோ லான்ச் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ப்ரைஸ் என்னங்கிறத அவங்களே சொல்லுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்போ லான்ச் அண்ட் சேல் பண்ணுறாங்கன்னு. அண்ட் இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.